சத்தியத்தின்பால் வரக்கூடிய மக்களை தடுக்கிறாங்களே. தடுக்கப்படுகிற மக்களுக்கு சொல்லுகிறேன், என்ன சொல்ல வேண்டிய ஓலை இருக்குது. சத்தியத்தின்பால் ஈர்க்கப்பட்டு மக்கள் வருவதை பொறுத்துக் கொள்ளாமல் எப்படிடா தடுக்கிறது பார்க்கிறான். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அசத்தியவாதிகளுடைய மூளையில ஒரே மாதிரி தான் உதிக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல சத்தியத்தை எதிர்க்கிறதுக்கு அந்த எதிரிகளுடைய மூளையில என்ன புத்தி வந்துச்சோ, அவன் என்ன வேலையை செஞ்சானோ அதே வேலையை தான் மூசா நபியுடைய எதிரி செஞ்சாங்க, ஈசா நபியுடைய எதிரி செஞ்சாங்க, முகமது நபியுடைய எதிரி செஞ்சாங்க. ஏகத்துவத்திற்கு எதிரே நிற்கிற அத்தனை பேரும் ஒரே வேலையை தான் அடிக்கிறது, உதைக்கிறது, மிரட்டுறது, துன்புறுத்துறது, முடியலாட்டி ஊர் விலைக்கு வைக்கிறது. அதே வழிமுறையை இங்கேயும் கடைபிடித்திருக்கிறார்கள். ஊர் விலைக்கு வச்சா மிரட்டுனா உடனே இந்த கூட்டம் பயந்துருமா? கொஞ்சம் அறிவோட யோசிச்சு பாருங்க. நீங்களும் எத்தனை வருஷமா மிரட்டுறீ? ஒரு நாள் ரெண்டு நாளா? வருஷம் முப்பது வருஷம் ஆயிடுச்சு. நாங்க அடி வாங்காத ஒரு ஊர் உண்டா? எல்லா ஊர்லயும் எங்களை அடிச்சு பார்த்துட்டேன், மிரட்டி பார்த்துட்டேன், ஊர் விலைக்கு வச்சு பார்த்துட்டேன், எங்க வீடுகளை நொறுக்கி பார்த்துட்டேன், எங்க வியாபாரத்துல கடைகளை எவனும் சாமான் வாங்க கூடாதுன்னு சட்டம் போட்டு பார்த்துட்டேன். சட்டம் போட்டா என்ன ஆகணும்? உன் அறிவுப்படி இந்த கொள்கை என்னைக்கும் அழிஞ்சு இல்லாம போயிருக்கணும். நடந்தது என்ன? நீ அடிக்க அடிக்க பத்து பேர் இருபது ஆகுது, இருபது இருநூறு ஆகுது, இருநூறு ரெண்டாயிரம் ஆகுது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இயக்கத்தின் தலைவர்கள் நடத்திய பொதுக்கூட்டத்திலே, மாநில மாநாடுகளிலே மக்கள் குழுமி இருக்கிற கூட்டங்களில் உரை நிகழ்த்துவார்கள். இன்றைக்கு நாம் பெரும் திரளாக கூடி இருக்கிறோம். எத்தனை பேரு? ஐம்பது பேர் உட்கார்ந்துப்பா முன்னாடி. மாநில மாநாட்டுல ஐம்பது பேர் நூறு பேர் உட்கார்ந்துகிட்டு பெரும் திரள். இன்றைக்கு என்ன? ஒரு எஸ் எம் எஸ் போதும். ஏகத்துவத்திற்கு அழைப்பு விடுவதற்கு ஒரு எஸ் எம் எஸ் போதும், ஆயிரக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள். இதை பார்த்தால் புத்தி வர வேண்டாமா? நம்ம செஞ்ச எந்த ஆயுதமும் இவன்ட்ட பலன் அளிக்கலையே. அதே வழிமுறை எல்லா ஊர்லயும் பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம பருப்பு இவன்ட்ட வேகாதுன்னு தூக்கி போட்ட ஆயுதத்தை தூக்கி பிடிக்கிறீங்களா? இதை கண்டு மிரளுவதை மிரட்டுவதற்கா? இறைவன் சொல்லுகிறான், எங்கள் ஜமாத்துடைய அறிவிப்பில்லை, அல்லாஹ் திருமறையிலே பேசுகிறார். யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், தங்களுடைய வாய்களால் அல்லாஹ்வின் ஜோதியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இந்த காபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஜோதியை பூரணப்படுத்தியே தீருவான். அல்லாஹ்வுடைய ஜோதி முழுமை பெறும். என்னத்தை செஞ்சா நடக்காது. கடைசி கடைசியா ஊர் விளக்கு விளக்கு. நான் சொல்றேன், நீ என்ன எங்களை விளக்குறது? நாங்கள் உங்களை விளக்கி விட்டோம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு அதுதான் சொன்னாங்க, இன்ன அபுராஹு மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். அந்த சமுதாயத்துல ஒத்தாது இப்ராஹிம் நபி. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், ஊரு, சமுதாயம், ஆட்சியாளர் எல்லாம் எதிரி. அந்த மக்களை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களை நான் விலக்கி வைக்கிறேன்டா. இன்ன அபுராஹு மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். உங்களை விட்டு, அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் வணங்குகிற இந்த பொய் தெய்வங்களை விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். நீ என்ன என்ன விளக்குறது? தூர போடாது, நான் விலக்கி வைக்கிறேன். தேவையில்லை, அசத்தியவாதிகளோடு கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னால் இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, எங்களுக்கு கடுகளவிற்கு நன்மையும் சரி, தீமையையும் உங்களால் செய்யவே இயலாது என்பதனை ஆணித்தரமாக நம்புகிற கூட்டம். கடைசி கடைசியா ஒன்னே ஒண்ணு வச்சிருந்த, கல்யாணம் முடிச்சு வைப்பான், தப்தர் இருக்குது தொழில்காரன்ட்ட, அடக்கம் பண்றதுக்கு கபிரிஸ்தான் இருக்கா, எங்கள்கிட்ட தான் வந்தாகணும்னு. இன்னைக்கு என்ன பல ஊர்ல எத்தான் சொன்னான், அந்த சொற்களை எல்லாம் தவிடுபடி ஆக்கினோம் அல்லாஹ்வின் உதவியோடு.